வணக்கம். துக்ளக் வாசகர்களின் SANGANATHAM முன்னூத்தி அறுபது டிகிரி அலசல். தினந்தோறும் நம்ம மாலை வேளைகள்ல காட்சி ஊடகங்கள்ல ஒரு போக்கை பார்க்குறோம், ஒரு ட்ரெண்ட் இருக்கு. உண்மைகளை மறைத்து திரிப்புவாதங்களை, மறைக்கப்படும் உண்மைகளை மறுத்து பேச தேசிய கருத்து கொண்டவர்களுக்கு வேண்டுமென்றே வாய்ப்புகள் மறுக்கப்படுகின்றன, குறுக்கீடுகள் நடக்கும். இதெல்லாம் போய் சொல்ல அவர்கள்லாம் சொல்ல மறந்த, மறைத்த, மறுத்த கதைகளை எல்லாம் உலகத்திற்கு வெளிச்சம் போட்டு காட்டுவதுதான் இந்த நிகழ்ச்சியின் நோக்கம். இன்று என்னுடன் டாக்டர் நாராயணன் பரமேஸ்வரன் கலந்து கொள்கிறார். மீண்டும் ஒருவேளை வணக்கம் டாக்டர், நிகழ்ச்சிக்குள்ள போலாமா?
வணக்கம் சார். ஓஎஸ். இப்போ நான் உங்கள்கிட்ட சில கேள்விகள் கேட்கிறேன், நீங்க விறுவிறுப்பா பதில் சொல்லுங்க.
ஆமா, கரெக்ட்.
இப்போ தமிழ்நாடு கோயம்புத்தூர் அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டி அது என்ட்ரன்ஸ் எக்ஸாம் வச்சதை கேன்சல் பண்ணிட்டாங்க.
ஆமா
நடந்து முடிஞ்ச எக்ஸாமை கேன்சல் பண்ணிட்டாங்க.
ஆமாங்க,
ஏன்னு சொல்ல முடியுமா?
கரெக்ட். ஜூன் இருபத்தி மூணு பரீட்சை நடந்ததுங்க. அதுக்கு ரிசல்ட் எப்போ வரும்னு மக்கள் ஆவலோட தேர்வாளர்கள் காத்துக்கிட்டு இருக்கிற போது இது மாதிரி திடீர்னு இடி மாதிரி வந்து இறங்கி இருக்கு. காரணம் கேட்டால் டெக்னிக்கல் இஷ்யூஸு, சாஃப்ட்வேர் ப்ராப்ளம்னு சொல்கிறாங்க. உண்மை நிலவரம் லீக் ஆயிருக்கு, பேப்பர் லீக் ஆயிருக்கு. இருபத்தி நாலாயிரம் பேருக்கு இருபத்தி நாலு லட்சம் மக்கள் எழுதுகிற இதில் ஒரு ஆறு சென்டரில் பிரச்சனை இருந்ததை ஊதி பெரிதாக்குறாங்க. அது பிரச்சனை தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இங்கே ஒரு சென்டரில் நடக்கிறத மேனேஜ் பண்ண முடியாமல் தவிக்கிறாங்க. இதுதான் உண்மையான விஷயம். இதை பூசி மெழுகி தமிழ்நாட்டு ஊடகங்கள் பேசு, அதை பேசவே இல்லை. ஒரு சில செய்தித்தாள்களை தான் வந்து ஆ
ஏன்னா இது ரெகுலரா நடக்கிற விஷயம்தான் அப்படின்னு வச்சுட்டாங்க போல இருக்குது அவங்க தமிழ்நாட்டுல.
ஆமாம்
அடுத்ததா பீகார், மேற்கு வங்கம் போன்ற மாநிலங்கள்ல முஸ்லிம் மக்கள் தொகை பெருகுவதை கட்டுப்படுத்த தவறினால் நிலைமை கைமீறும் அப்படின்னு ஆர் எஸ் எஸ் சொல்லி இருக்கிறதா ஒரு செய்தி இந்த ஹிந்துல வந்திருக்கு. நீங்க இதை எப்படி பாக்குறீங்க?
ஆமாம். அதாவது கைப்புண்ணுக்கு கண்ணாடி எதுக்குன்னுவாங்க, அந்த மாதிரி சந்தேஷ்காலி பார்த்தோம். ஆறு மாதத்துக்கு மேலே தொடர்ந்து பிரச்சனை. அங்கே விசாரணைக்கு போகிற என்ஐஏ போலீஸ் எல்லாரையுமே போட்டு தாக்குறாங்க. சிஆர்பிஎஃப் இப்படி எல்லாம் தாக்கினாங்க பார்த்தோம். அப்புறம் ஒவ்வொரு இதில் கல்கத்தாவில் பொது வீதியில் நான்கு பேர் சேர்ந்து ஒரு பெண்ணை அப்படி குத்துயிரும் கொலையரமாக அடிக்கிறாங்க.
கேட்டால் அது வந்து சவுதி அரேபியாவை நினைவுபடுத்துறது. அவங்க ஷரியத் சட்டத்தை பற்றி பேசுகிறாங்க. பங்களாதேஷ்லேருந்து வந்து ஊடுருவங்க சாதாரணமாக எல்லா சலுகைகளையும் பெறுறாங்க. என்ஐஏ சியா சியா சியா
C A A, N C, N R C
C I A N R C எல்லாம் சுப்ரீம் கோர்ட் சொல்லி கொண்டு வந்தாலும் அதுக்கும் ரோட்ல இறங்கி போராட்டம் நடத்துகிறாங்க. இதெல்லாம் அதை ந அதை வந்து கண்டு காணாமல் இருப்போன்னு இதெல்லாம் மட்டும் இல்லை, இதை நான் முஸ்லீம்களை ஆதரிப்பேன் அப்படின்னு ஒரு சில பேர் அரசியல்காரங்களுக்காக mamta banerjee மாதிரி இருக்கவங்கெல்லாம் பேசுகிறாங்க. இதெல்லாம் வெளியில தெரிஞ்சு, இன்னும் வெளியில தெரியாம எத்தனை பிரச்சனைகள் இருக்கின்றனவோ.
அரசியல் ஆதாயத்துக்காக இதெல்லாம் பண்ணினா கூட அரசியல் இல்லாத ஆர்எஸ்எஸ் நிச்சயமா வந்த எல்லாம் உண்மையை வெளிக்கொண்டுத்தானே செய்யும்.
கட்டாயமா.
அடுத்ததா அலகாபாத் ஹைகோர்ட் சொல்லியிருக்கிறது மாதிரி
ஆ ஆமா
கான்ஸ்டிடியூஷன் வந்து உங்களுக்கு you have the right to practice religion, அதே மாதிரி you got the right to propagate religion.
ஆமா,
ஆனா அது ரெண்டும் இருக்கே ஒழிய உங்களுக்கு கன்வெர்ட் பண்றதுக்கான ஃப்ரீடமை கொடுக்கல அப்படின்னு சொல்லியிருக்கு. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இதை தாங்க காலங்காலமா முக்கியமா மதர் தெரசா மாதிரி போன்ற ஆட்களுக்கெல்லாம் கூட சொன்னோங்க. சேவைங்கிற பேர்ல அவங்க மதம் மாற்றுறதை என்னவோ உரிமைன்னு நினைச்சிட்டு இருக்காங்க. அடிப்படை உரிமைங்கிறது உன்னுடைய மதத்தை நீ வந்து பின்பற்றுவதற்கு உனக்கு உரிமை உண்டு, அடிப்படை உரிமை, அதுல யாரும் கை வைக்கல. அதை பற்றி பேசலாம், பரப்புரை செய்யலாம். ஆனால் அதை வந்து காரணமாக காமிச்சு நீங்க மதம் மாற்றுவதை ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு முன்னாடியே இருக்கு, பல தீர்ப்புகள் இருக்கு. இந்த தடவை மறுபடியும் ஒரு தடவை சொல்லியிருக்காங்க. முன்னதான் மதரும் கேட்கல, ஃபாதரும் கேட்கல, இனிமேலாவது கேட்டு திருந்திக்கணும்னு நினைக்கிறேன். இந்த மதம் மாற்றுறதுனால என்ன பிரச்சனைங்கிறத இப்பத்தான் ரெண்டு நிமிஷம் முன்னாடி கல்கத்தா விஷயங்கள் எல்லாம் பத்தி பேசணும். அடுத்தது
அடுத்தது ரெண்டு நாள் முன்னாடி சுப்ரீம் கோர்ட் ஒரு அதிரடி தீர்ப்பு வழங்கி இருக்கிறது.
ஆ ஆ
டைவர்ஸ் ஆன முஸ்லிம் பெண்கள் எல்லாம் அவர்களுக்கு ஜீவனாம்சம் கோர முடியும் அப்படின்னுட்டு.
ஆ ஆமாங்க ஆமாங்க. ஷாபானு கேஸ் ஞாபகம் இருக்குங்களா? அந்த அம்மா
ஆமா, ராஜீவ் காந்தி கான்ஸ்டிடியூஷனே மாத்தி எழுதினாரு.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு எண்பத்தி ஆறுல ஞாபகம் இருக்கா?
ஆமா ஆமா.
சுப்ரீம் கோர்ட்டு தான் அப்பயும் இந்த மாதிரி தீர்ப்பு கொடுத்தது. அந்த அம்மா பாவம் இருபத்தஞ்சு ரூபா அறுபது வயசுல அஞ்சாறு குழந்தைகளை வச்சுக்கிட்டு தெருவில் வீசப்பட்டார் அவருடைய முதல் கணவர் கணவரால். அரு அப்ப ஷாபானு கேஸ அதுல சுப்ரீம் கோர்ட்டு தீர்ப்பை மாற்றி அமைச்சாரு ராஜீவ் காந்தி.
அப்புறம் அதை அது அதுவாச்சு. அந்த அம்மா கேட்டதோ இருபத்தஞ்சு ரூபா ஜீவனாம்சங்க, அது கொடுக்க முடியாதுன்னு மறுத்து அந்த அம்மா கடைசியில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல நொந்தே போனாங்க. அந்த அம்மாவுக்கு கல்லறையில அவங்க கண்ணீர் இன்னும் ஈரம் காயாம இருக்கு. அது கொஞ்சம் இந்த மாதிரி ஆறுதலான தீர்ப்புகள் வந்தாக்க வரும். இது நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும். இது ஆனால் என்டிஏ அரசாங்கம் இதை வந்து மாத்தி ராஜீவ்காந்தி மாதிரி பண்ணாதுன்னு நிச்சயமாக நம்ம நம்பலாம்.
அடுத்ததா முக்கியமான செய்திகள் சிலவற்றை பற்றி பார்ப்போம்.
ஆ ஆ
அதாவது அதிமுக இணைப்பு நடந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்றாங்களே, நீங்க அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
ஆ இது வந்து திடீர்னு ஒரு ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் முன்னாடி வெளிவந்த செய்தி. ஒரு ஒரு அதிமுக சார்பான ஒரு பத்திரிகையாளர் வெளியில பேட்டி கொடுக்குறாரு. உடனே கப்புன்னு எல்லாரும் புரிஞ்சு விட்டு சொல்லி வச்ச மாதிரி எல்லாரும் பேசுறாங்க. இதெல்லாம் இன்னும் சுவிட்ச் போட்டு வேற மாதிரி ஒரேடியா ஒரு சீரியல் லைட் எரியிற மாதிரி வந்துட்டு இருக்கு. இதுல பாத்தீங்கன்னா கே சி பழனிசாமின்னு ஒருத்தர் இருக்கார் தெரியுமா? அவர் எந்த கட்சி எந்த அணியிலையும் இல்லாம அவர் என்ன சொல்றாருன்னா, இதெல்லாம் planned and planted by E P S எடப்பாடியார் அப்படிங்கிறாரு. எனக்கு வந்து அவர் கே சி பழனிசாமி சொல்றதெல்லாம் அப்படியே நான் வேத வாக்கெல்லாம் எடுத்துக்கல, ஆனா அதுல ஒரு உண்மை இருக்குமோன்னு தோன்றுது. ஏன் நான் சேர்த்து பார்க்குறேன்னா, விக்கிரவாண்டி தேர்தல் வரப்போகுது. அவருக்கு அண்ணாமலை மேலே ஏகப்பட்ட கோபம் எடப்பாடியாருக்கு. அதுக்கேற்ற மாதிரி எடப்பாடியார் அண்ணாமலையும் சீண்டிக்கிட்டே இருக்காரா? அவருக்கு கோயம்புத்தூர்ல எப்படி திமுகவோட ஒரு கள்ள கவு கூட்டணி இருந்ததோ அதே மாதிரி விக்கிரவாண்டிலையும் ஒரு கள்ள கூட்டணி திமுக, அது அவங்க தான் பங்காளிகளாச்சு, அதனால்தான் அவங்க நிற்காம போனாங்க. அதிமுக ஓட்டு பாமகவுக்கு, அதாவது என்டிஏ சார்பா நிற்கிற பாமகவுக்கு போயிடக்கூடாது. அது நாம் தமிழருக்கு போனா கூட பரவாயில்ல, ஏன் திமுகக்கே போனா கூட பரவாயில்ல அப்படின்னு அதுக்கு சந்தேகப்படுற மாதிரி இப்ப நீங்க அடுத்த மாதிரி பார்க்க போறோம். எலெக்ஷன் நடக்கிற நிலைமையில இந்த மாதிரி ஒரு நியூஸை பிளான் பண்ணி பண்ணியிருப்பாரோ, நியூஸ் பிளான் பண்ணியிருப்பாருங்கிறது என்னுடைய அனுமானம். நடக்கும் போக்குகளை என்னுடைய சந்தேகத்தை உறுதிப்படுத்துகின்றன. அடுத்த மாதிரி இன்னொரு உங்ககிட்ட இருந்து விரிவான பதில் எதிர்பார்க்கிறேன். விக்கிரவாண்டி தேர்தல் நடந்து முடிஞ்சிருக்குங்க, அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
இல்ல, விக்கிரவாண்டி தேர்தலில் நடக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சில ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா அந்த இடம் திமுகவுக்கு கொஞ்சம் பலவீனமான ஒரு இதுதான்.
ஆ
மாற்றி மாற்றி அங்க ஜெயிச்சிருக்காங்க.
ஆ ஆமா
திமுக பலவீ பலமான ஒரு கட்சி தான் அங்க. கடைசி எலெக்ஷன்ல பார்க்கும்போது பாத்தீங்கன்னாக்கா திமுக எழுபதாயிரம் ஓட்டுன்னா அறுபத்தி ரெண்டாயிரம் ஓட்டு அதிமுக வாங்கியிருக்கு, முப்பத்தி ரெண்டாயிரம் ஓட்டு பாமக வாங்கியிருக்கு.
ஆமா. ம்.
ஸோ அதனால இந்த மாதிரியான வாக்கு சதவீதம் தான் அங்க. ஆனா என்ன நினைச்சது அப்படின்னு சொன்னா, அதிமுக இந்த இடம் நீங்க யாருக்கும் ஓட்டு போட வேண்டாம், நடுநிலையில நின்றுடுங்க அப்படின்னு எடப்பாடியார் சொல்லியிருக்காரு.
ஆமா.
ஆனா எண்பத்தி மூணு சதவீதம் இப்போ வாக்குப்பதிவு நடந்திருக்கு அப்படின்ற போது இது உண்மையான வாக்குப்பதிவா இருந்தது அப்படின்னு சொன்னாக்கா அதிமுக தொண்டர்கள்லாம் வந்து வாக்குப்பதிவு செஞ்சிருக்காங்க. இப்ப நம்ம முக்கியமா பார்க்க வேண்டியது இது யாருக்கு வாக்குப்பதிவு அப்படின்னு. இப்போ திமுக வாக்குப்பதிவு இருந்ததுனாக்கா அது அதிகமா போயிடும், அது வேற விஷயம். இப்போ நாம் தமிழர் கட்சிக்கு போறதா இல்ல பாட்டாளி மக்கள் கட்சிக்கு போறதா அப்படின்னு பார்த்தோம்னா, நாம் தமிழர் கட்சி கடந்த ரெண்டு தேர்தலில் எட்டாயிரம் வாக்கு தான் வாங்கியிருக்கு இந்த இந்த இடத்துல. அதனால இப்போ அது எட்டாயிரத்துக்கு மேல பதினஞ்சாயிரமோ இருபதாயிரமோ வாக்கு வாங்கிட்டு அப்படின்னு சொன்னாக்கா அதிமுக வாக்கு நாம் தமிழருக்கு போயிருக்கு அப்படின்னு வச்சுக்கலாம். அதே மாதிரி பாமக வந்து முப்பத்தி ரெண்டாயிரம் வாக்கு வாங்கியிருக்குது போன எலெக்ஷன்ல. அதனுடைய இப்போ இந்த தடவை நாங்க தீவிரமா முயற்சி செய்தோம் அப்படின்னு ஒரு ஐம்பதாயிரம் வாக்கு வந்ததுன்னா ஒத்துக்கலாம். ஆனா அதுக்கு மேல எழுபதாயிரம் எண்பதாயிரம் வாக்கு அப்படின்னு வந்தது அப்படின்னு சொன்னா அது அதிமுகவுடைய வாக்கு இவங்களுக்கு போனதா நம்ம எடுத்துக்க முடியும். ஸோ இது அத்தனையுமே நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும்னு நான் நினைக்கிறேன்.
ஒருவேளை பதினேழு பர்சன்ட் மீதி இருக்குல்ல, போலாகாத ஓட்டெல்லாம் அதிமுக ஓட்டுன்னு ஒருவேளை கிளைம் பண்ணி அதிமுக ஓட்டு பதினேழு சதவீதம் தான் ஒத்துக்க போறாங்களோ என்னவோ தெரியல. எப்படி வேணா பேசுவாங்க அரசியல்வாதிகள், போகட்டும். ஆனா இன்னொரு விஷயம், திருமங்கலத்திலயும் இந்த மாதிரிதான். திருமங்கலம் ஃபார்முலா ஞாபகம் இருக்கு இல்லைங்களா?
கரெக்ட். இப்ப இதுல கூட இதுல கூட திமுக திமுக ஜெயிக்கத்தான் போறது அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயம்.
அங்கேயும் அங்கேயும்
ஏன்னா பணம் நிறைய அதிக அளவுல பட்டுவாடா செய்திருக்கிறது திமுக கூட்டணி தான். அதோடு இல்லாம பாட்டாளி மக்கள் கட்சியெல்லாம் கொடுக்கறதுக்கு கையில காசு இல்லை இப்போ.
ஆமா,
அதனால அவங்க யாரும் ஒன்றும் கொடுக்கல, இவங்க தான் கொடுத்துருக்காங்க. ஏன்னா இப்போ ஆட்சி செய்கிற கட்சி, அதனால நிறைய பணம் பரவாடு நடந்திருக்கு.
ரைட். அடுத்த பகுதிக்கு போயிடுறேன். சில நாலு நாலு நான் சுருக்கமான கேள்விகள் உங்கள்கிட்ட இருந்து விறுவிறுப்பான, அவ்வளவுதான்.
மிக சுருக்கமான பதில்கள்.
ஆ அதாவது அண்ணாமலை அவர்கள் ஆர் எஸ் பாரதி மீது மான நஷ்ட வழக்கு தொடுத்துள்ளார். அதனுடைய பின்னணி என்ன சுருக்கமா சொல்லுங்க.
தன்மானம் உள்ள ஒரு மனிதன் இவரோட மானபங்கப்படுத்தியவருக்கு மேல கேஸ் போட்டு இருக்காரு, அவ்வளவுதான்.
ஆமா
அவ்வளவுதான் அதுல முக்கியமான ஒரு விஷயம்.
ஆமா.
இவர் அந்த மாதிரி கள்ள கள்ளக்குறிச்சியில நடந்த விஷ சாராய இது இறப்புக்கு அதுல சாராயத்துல கலந்து கொடுத்தது அண்ணாமலை தான் அப்படின்னு சொல்லி சொன்னார் அவர் ஆர் எஸ் பாரதி.
ஆ
அதனால அவருக்கு லீகலா நோட்டீஸ் ஒன்று அனுப்பிச்சாங்க. லீகல் நோட்டீஸ் அனுப்பிச்சு நீ மன்னிப்பு கேளுன்னு சொன்ன போது அது கேட்கல. அதனால இப்போ அவர் மேல கேஸ் போட்டிருக்காங்க. அவர் அதோட அது மட்டும் இல்லை, நீ ஒரு கோடி ரூபாய் எனக்கு மான நஷ்ட வழக்கு, அந்த பணம் வந்ததுனாக்கா நான் அந்த கள்ளக்குறிச்சியிலேயே அந்த மக்களுக்கு உதவி பண்றதுக்காக அந்த பணத்தை செலவிடுவேன்னு சொல்லியிருக்காரு. மானம் உள்ள மனிதன், தன்மானம் உள்ள தலைவர் செய்தார் ஒரு விஷயத்தை. அதோட நிறுத்திக்கணும் அதை.
இல்லை, ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஆர் எஸ் பாரதி வந்து ஆ
ஆமா, அவர் அது அவர் வந்து அவர் வந்து சும்மா விளையாட்டு காமிச்சார், பூச்சி காமிச்சாரே ஒழிய அவர் நிஜமாவே ஒரு தன்மானம் மிக்கவராக இருந்திருந்தா கேஸை அதனோட டியூ இதை ஃபாலோ பண்ணியிருக்கணும். அது பண்ணலையே.
ஆமா ஆ ரைட். அடுத்தது செல்வ பெருந்தகை அவர்கள் அண்ணாமலை மீது என்ன சொல்றாருன்னா, தான் தலித்துங்கிறதுனால தன்னை குண்டர் சட்டம் அது இதெல்லாம் சொல்லிட்டு தன்னை வந்து தன் மேல வன்கொடுமை குற்றம் இழைத்திருக்கிறார், தலித்துங்கிறதுனால என்னை அவமானப்படுத்துறார் அப்படின்னு சொல்றாரு. அது என்ன சொல்றீங்க?
இவர் சொல்றதை பார்த்தாக்கா இவர் என்ன சொல்லுவார்னா, எனக்கு கிளாஸ்ல ஃபர்ஸ்ட் நான் படிச்ச போது ஸ்கூல்ல எனக்கு ஃபர்ஸ்ட் ரேங்க் கொடுக்கவே இல்லை, ஏன்னா நான் தலித்துங்கிறனால எங்க வாத்தியார் எனக்கு மார்க் போடலை அப்படின்னு கூட சொல்லுவார் போல இருக்கு. ஏன்னா எதுக்குமே அந்த தலித்துங்கிறத வச்சுட்டு அதனால சொல்ல முடியாது. இப்ப இவர் சொன்னது என்ன அப்படின்னு சொல்லிட்டுனா, குண்டா சட்டத்துல உங்களை உள்ள அரெஸ்ட் பண்ணி வைத்தது ஜெயலலிதா அரசு. அதனால குண்டா சட்டத்தின் கீழ் யாரு எந்த ஒருத்தர் கைது செய்யப்பட்டு சிறையில் இருந்தாரோ அவர் தான் காங்கிரசுக்கு தலைவரா இருக்கணுங்கிறது அந்த காங்கிரஸோட தலைவிதியா அப்படின்னு கேட்டார் அவர். அதுல நியாயம் தானே. இங்க குண்டா சட்டத்துல உள்ள இருந்தது உண்மை, அதனால அவர் அதை கேட்கிறாரே ஒழிய அதுல வந்து எந்த ஜாதியை பத்தி அவர் குறிப்பிடவே இல்லை அப்படிங்கிறது நம்ம முக்கியமா பார்க்கணும். இது எது இருந்தாலும் தன்னுடைய ஜாதியை பத்தி பேசுறது அப்படிங்கிறது இந்த மாதிரியான தலைவர்களுக்கு அது ஒரு சரியான ருட்டீனா போயிட்டு, தவறான விஷயம்.
ரைட். ஆ அந்த சட்டத்தை ஒரு அந்த சட்டத்தை ஒரு கவசம் மாதிரி யூஸ் பண்ணிக்கிறாங்கன்னு நினைக்கிறேன் இல்லையா?
ஆமா ஆமா,
அறவே அடுத்தது இன்னைக்கு அரவிந்த் கெஜ்ரிவால் மீது அமலாக்கத்துறை சார்ஜ் ஷீட் தாக்கல் செய்துள்ளது. அதை கொஞ்சம் கொஞ்சம் சொல்லுங்க அதை பத்தி.
Law is taking its own course அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி இவ்வளோ நாள் இப்போ ஜெயிலில் இருந்தாரு, இப்போ சார்ஜ் ஷீட்டு போட்டிருக்காங்க, அதுக்கப்புறம் கேஸ் நடக்கும், அதுக்கப்புறம் அவர் குற்றவாளின்னு சொல்லி ஜெயிலில் பர்மனண்டாக அடைக்கப்படுவார். இந்த நேரத்தில் அவர் வந்து அவருடைய இப்போ சார்ஜ் ஷீட்டும் ஃபைல் பண்ணி போயாச்சு அப்படின்னு சொன்னால் அவர் அவருடைய சீஃப் மினிஸ்டர் பதவியும் இழக்க வேண்டியிருக்கும். அதுக்கப்புறமா இந்த இந்த due process of will law will take over, அவ்வளோதான்.
ம்
இது ஒரு புதிய அதிசயமான ஒரு விஷயமாவே நான் பார்க்கல இதுல.
ம் அதாவது
ஏன்னா ஏதாவது மக்கள் மன்றத்துல அவருக்கு தோல்வி கிடைத்து விட்டது.
கரெக்ட்.
போன நேரம் பஞ்சாப்ல அந்த ஸ்வீப்பிங் ஜெயிச்சதுக்கு இந்த நேரம் ரெண்டு ரெண்டோ மூணோ தான் பார்லிமெண்ட் எம்பி ஜெயிக்க முடிஞ்சது. டெல்லியில வந்து நாங்க ஏழையும் ஜெயிப்போம் அப்படின்னு சொன்னார், ஒண்ணு கூட ஜெயிக்க முடியல. ஏழுக்கு ஏழு பிஜேபி ஜெயிச்சிருது. ஸோ மக்கள் மன்றம் தீர்ப்பு கொடுத்துடுத்து, இனிமே நீதிமன்றம் என்ன தீர்ப்பு கொடுக்கறதுன்னு பார் பொறுத்திருந்து பார்ப்போம்.
அதான் டெல்லி எலெக்ஷனுக்கு முன்னால சுப்ரீம் கோர்ட் பெயில் கொடுத்து வந்தார் இல்லையா அவரு, இல்லையா?
ஆமாமா
ஆமா. அடுத்தது கடைசி கேள்வி, மதுவிலக்குத்துறை அமைச்சர் மாண்புமிகு முத்துசுவாமி அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, கடைகளை குறைக்க முடியாது, மதுக்கடைகளை குறைக்க முடியாது, குடிகாரர்களை தான் குறைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நீங்க இதை பத்தி?
ஆமா, மாண்பு மாண்பு அமைச்சர் வந்து இந்த சாராய பாட்டில்கள் எல்லாம் குறைஞ்சு போச்சு, அவன் வீட்டுக்கு எடுத்துன்னு போயிடுறான், இல்லை ரோட்ல போட்டு உடச்சிடறான் அப்படிங்கிறதுக்காக என்ன பண்ணிட்டாருன்னா, இப்போ வந்து பேக்கெட் சாராய இது மாதிரி லிக்கர் மாதிரி நைன்டி எம்எல் பேக்கெட் கொடுக்கறதா, அதாவது மதுபான மதுபானம் டெட்ரா பேக் மதுபானத்தினுடைய அளவு குறைச்சு நிறைய பேருக்கு கொடுக்கறதா அவர் டிசைட் பண்ணியிருக்காரு.
டெட்ரா பேக், டெட்ரா பேக். ஆமா
ஆனா ஒண்ணு, இவங்க கடைகளை குறைக்கல, ஆனா அதே மாதிரி குடிகாரர்களை குறைக்க வேண்டும் சொல்லியிருக்காங்க.
ஆமா
நிச்சயமா பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஏன்னா அவன் செத்து போயிட்டு இருக்கான் இல்லையா, அதனால குடிகாரர்கள் எண்ணிக்கை குறைஞ்சுதான் போகும். புதுசா குடிகாரர்கள் சேராத வரைக்கும் இந்த குடிகாரர்கள் எண்ணிக்கை குறைந்து கொண்டுதான் இருக்கும். கனிமொழி அம்மா சொன்ன மாதிரி இளம் விதவைகளின் எண்ணிக்கை அதிகமாக கொண்டிருக்கும் அப்படிங்கிறது தான் தமிழ்நாட்டினுடைய அவல நிலைமையா நம்ம பார்க்கிறோம்.
ஆமா ஆமா, நம்ம சிரிச்சுக்கிட்டே பேசினாலும் இது வருந்தத்தக்க உண்மை. மிக்க நன்றி டாக்டர், இன்றைக்கு நம்ம பல விஷயங்களை கலந்து பேசினோம். மிக்க நன்றி, வணக்கம். நன்றி.
வணக்கம் சார், வணக்கம், குட் நைட்.